பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு. யோகி ராம் சூரத்குமார யோகி ராம் சூரத்குமார் யோகி ராம் சூரத்குமார ஜெய குரு ராயா.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya.
Sri Rama Jaya Rama Jaya Jaya Rama
Sri Rama Jaya Rama Jaya Jaya Rama
Jaya Jaya Rama Jaya Jaya Rama.
Jaya Jaya Rama Jaya Jaya Rama.
Arunachala Shiva Arunachala Shiva Arunachala Shiva அருணச்சடா.
Arunachala Shiva Arunachala Shiva Arunachala Shiva Arunachala.
ஒரு பிஸ்கட் எடுத்துக்கோ. Arunachala Shiva Arunachala Shiva Arunachala Shiva அருணச்சடா.
Arunachala Shiva Arunachala Shiva Arunachala Shiva Arunachala.
Yogi Ramsuratkumar மகாராஜுக்கு.
Jai
அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, இன்னைக்கு நம்ம யோகிராம் சுரத்குமார் மந்திராலயத்துக்கு வருகை தந்துள்ள டாக்டர் பேரும் புகழும் பெற்றவர். அங்கே அந்த அந்த ஆசிரமம் எது கர்நாடகா Sringeri மடத்தினுடைய முக்கியமான நபர்.
Sringeri Sringeri Sarada.
எவ்வளவோ திருப்பணிகள் அவங்க மூலமாட்டு நடந்து கொண்டு இருக்கிறது, நடத்தி நடத்தியிருக்காங்க, அதே போல் நடந்து கொண்டு இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு பெரிய புண்ணிய ஆத்மா நமது கோயிலுக்கு டாக்டர் நம்ம ராஜீவ்காந்தி மூலமாக எழுந்தருளியிருக்காங்கன்னா அது எல்லாம் பகவானுடைய கருணை. யார் யாரையெல்லாம் கூட்டி வைக்கணுமோ, ஆடாதாரை ஆட வைப்பார், கூடாதாரை கூட வைப்பார் சத்குருநாதன் என்றது போல் அவருடைய ஆத்மஸ்வரூபத்திலே திளைத்து இருக்கின்ற இந்த இடத்துக்கு வந்திருக்காங்கன்னா சாதாரண விஷயம் இல்லை. அதான் டாக்டர் அழகாக பாடினார், பூர்வ ஜென்ம புண்ணியம் இருந்தால் தான் வர முடியும், போன ஜென்ம வாசனை இருந்தால் தான் வர முடியும், மனமறியாத மொழியில் இருந்தால் தான் வர முடியும். அவருடைய மலர்முகத்தை மறுபடி அப்படிப்பட்ட டாக்டர் சிவராமகிருஷ்ணன் அவருடைய ஹாஸ்பிட்டல் மருத்துவமனையை பற்றி பெரிய பேரும் புகழும் பெற்ற மருத்துவமனை சுதர்சன் மருத்துவமனைனா எல்லாம் தெரியாத, இந்தியாவில் தெரியாத ஆட்களே கிடையாது. அவ்வளவு சிறப்பு மருத்துவர்கள் அவ்வளவு வச்சுருக்காங்க. அது அதில் பெரிய அளவில் மருத்துவமனையும் இருக்குது. முன்னால் பேரும் புகழும் பெற்ற மருத்துவமனை. அப்படிப்பட்ட பெரிய அந்த நிறு நிறுவனர், அதே போல் மேனேஜிங் ட்ரஸ்டியாக இருக்கக்கூடிய அவர் வருகை தந்திருக்கின்றார். நமக்கு எல்லாருக்கும் ஆனந்தம், பகவானுக்கும் ஆனந்தம். எனவே அவருடைய திருக்குடும்பங்கள் யாவரும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்து எல்லா நலமும் பெற்று சிறக்கவும், மருத்துவமனைக்கு வருகின்ற நோயாளிகள் எல்லோரும் பூரண சுகம் பெற்று பல்லாண்டு வாழ அருள் புரிய வேண்டும். அதே போல் அவர் தொ ஸ்ரீ ஸ்ரீங்கேரியுடைய இதாக இருந்து எவ்வளவோ திருப்பணி பண்ணியிருக்காங்கன்னா சாதாரண விஷயம் இல்லை. பகவானால் தேர்ந்து எடுக்க எடுக்கப்பட்டவர், ஸ்ருங்கேரி மடத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முக்கியமான ஆன்மீகவாதி. அவர் என்றும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழணும். அதே போல் அவங்க மருத்துவமனையில் பணிபுரிகின்றவர் யாவரும் பல்லாண்டு வாழணும். அதே போல் அருள் செல்வம், பொருள் செல்வம், லட்சுமி கடாட்சம், குபேர சம்பத்து திருக்குடும்பத்திற்கு கிடைக்கவும், அதே போல் குருபக்தி, ஞானம், வைராக்கியம், குருபக்தி, ஞானம், வைராக்கியம் அவங்களுக்கு கிடைக்க, குடும்பத்தில் எல்லோருக்கும் கிடைக்க பகவானுடைய திருவடியை வேண்டுகின்றோம். பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு,
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு.
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு,
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு.
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு,
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு.
வாழிய வாழியவே,
வாழிய வாழியவே,
வாழிய வாழியவே.
வாழிய வாழியவே.
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar.
நீ வீர் வாழிய வாழியவே,
நீ வாழிய வாழியவே,
நீ வீர் வாழிய வாழியவே.
நீ வாழிய வாழியவே.
அப்படிப்பட்ட மேன்மையானவர் அவர்கள் காணிமடத்துக்கு வந்தது, நடேசன் கூட வந்தது, ரெண்டாவது இப்போ வந்ததையும் பற்றி உங்கள்கிட்ட சொல்லுவார்.
ஸ்ரீ குருப்பியோ நம. அதாவது எது எப்போ நடக்குமோ அது அப்போ நடக்கும். நாம் நினச்சி எது விஷயமும் நடக்க போகிறதில்ல. எதையும் கொண்டு வந்தோம், எதை கொண்டு போக போகிறோம், அந்த மாதிரி தான். ஸோ இதே மாதிரி இன்றைக்கி இங்கே வரணும், நான் இங்கே தரிசனம் பண்ணணும், இங்கே ஒரு உங்கள் எல்லாரையும் பார்க்கணுன்னு எழுதி வச்சுருக்கு. அது வினைப்பயன், அதோடைய இந்த ந நடக்கிறது இன்றைக்கி விஷயங்கள். மனுஷனுக்கு என்னெல்லாம் இருந்தாலும் அதுக்கு மேலே அமைதிங்கிறது ஒன்று இந்த மாதிரிலாம் தாண்டி கிடைக்க வேண்டிய விஷயம். எவ்வளவு தான் பணம் இருந்தாலும் அதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் கிடைக்குமான்னு ஆசை இருக்கும். எவ்வளோ தான் சொத்து இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் சேர்க்கலாமான்னு இருக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி இது எல்லாத்தையும் இவ்வளோ தான், இது பாட்டுக்கு நடக்கட்டும் அப்படின்னு ஒரு இருக்கிற நிலைமை வேணும். எங்கள் சாமிகள்கிட்ட நான் கேட்டது, ஒரு ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும்போது நான் எங்கள் சாமிகள்கிட்ட பேசுவேன். அப்போ பேசும்போது அவர்கிட்ட சொல்கிறேன், என்னப்பா என்ன என்ன விஷயம்னு சொல்லு, நீ இப்படி அப்செட் ஆக மாட்டே அப்படின்னு. இல்லை திடீர்னு என்ன ஏமாற்றிட்டாங்க, பெரிய பிரச்சனை, ஒன்றும் விஷயம் இல்லை, இப்போ என்ன செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படின்னாரு. ஒன்றும் செய்ய வேண்டாம், இதை தாங்குகிற சக்தி கொடு, அவ்வளோதான், இதுக்கு மேலே ஒன்றுமே கிடையாது. நான் அவர்கிட்ட கேட்ட விஷயம், என்ன இப்படி சொல்கிறேன்னு. இல்லை, எனக்கு இது இந்த எனக்கு நான் செய்ததை என்ன நஷ்டங்களையும் சரியாக்க கொடுத்துக்கு எனக்கு வந்துருங்கிறது எனக்கு தெரியும். நான் மனதறிந்து யாருக்கும் தப்பு செய்யலை, அடுத்தவனுடைய காசுக்கு எக்காரணம் கொண்டு நான் ஆசைப்பட்டதில்லை. எனக்கு இப்படி ஒரு சோதனை வருதுன்னா ஏதோ ஏதோ காரணம் இருக்கும், காரணம் இல்லாமல் சோதனை வராது. இந்த சோதனைக்கு நான் நாளைக்கு வந்து இந்த சாமியோட இருந்தேன், இதனால எனக்கு பிரச்சனை வந்தது அப்படின்னு வந்தால் அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பெடுத்துக்கணும். சாமிகிட்ட கேட்டு எனக்கு ரெண்டு தான், ஒன்று எனக்கு சக்தி கொடு, நீங்கள் ஒன்றும் கொடுக்கணும்னா என்ன வந்தாலும் இது நான் அவங்கள்ட்ட சேர்க்கும்போது அவர்கிட்ட சொல்லும்போது எனக்கு ஒரு பெரிய குறையெல்லாம் ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் என்னுடைய பையன் முப்பத்தி ஏழாவது வயசில் ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்து போகிறான், பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ என் மனைவி வந்து நான் கூட்டிகிட்டு போகிறேன், சாமியை வந்து கூட்ட வச்சு வந்து வந்துடு அப்படின்னு சொன்னார். அது இல்லை, உடனே ஒரு வருஷத்தில் அவனுடைய ஒய்ஃபும் இன்னொரு ஆக்சிடெண்ட்டில் இறந்து போகிறான். இந்த ரெண்டு குழந்தைகள் ரெண்டு குழந்தைகள் இருக்குது. அவளும் முப்பத்தி அஞ்சாவது வயசில் இறந்து போகிறான். இது போனோடனே அப்போது எங்கள் வீட்டம்மா சாமிகிட்ட கேட்குது, என்னங்க இந்த மாதிரி ஆக்சிடெண்ட்டு சொன்னாங்க, உடனே நான் உங்கள் படத்துக்கு முன்னாடி நின்று சாமி நீ காப்பாற்று சொன்னேனே, நீங்கள் காப்பாற்றலையே அப்படின்னு கேட்டுச்சு. யார்? அந்த சாமிகிட்ட, எங்கள் சாமிகிட்ட இப்படி ச அது எங்கிட்ட அவ்வளோ தூரத்துக்கு பழகுவாங்க பேச, அதனால இப்படி பேச முடிஞ்சு, இல்லாட்டி சாதாரணமாக யாரும் போய் இப்படி கேட்க முடியாது. அப்போ அவர் சொன்னார், எப்பா நான் என்றைக்காவது ஒன்று இந்த மாதிரி சோகத்துலேருந்து காப்பாற்றிடுவேன்னு நான் ஏதாவது சொல்லியிருக்கேன்னா, நீயா எங்கிட்ட இல்லாத சக்தியை ஏன் கற்பனை பண்ணிட்ட? அது வந்து நடக்கக்கூடிய விஷயங்களே இல்லை. கிருஷ்ணர் அவருடைய அவதாரத்தில் அவருடைய ஒரு தடவை வந்து இந்த மாயையை வந்து எடுக்கும்போது ஒரு தடவை அவர் வந்து ஒரு உயிர் இல்லாத பிண்டத்துக்கு உயிர் கொடுத்தார் அப்படின்னு ஒரு கதை இருக்குது. அதே மாதிரி அவருடைய குரு வந்து குருவுடைய சன் வந்து இது கிணத்துல விழுந்து இறந்து போயிடுறான். உடனே அப்போ குரு கேட்குறாரு, நான் இது வரைக்கும் உங்கள்கிட்ட எதுவுமே கேட்கல, உங்கள்கிட்ட வந்து நீ எனக்கு குரு தரிசனம் என்ன ஒன்றுமே என்ன வேணும்னு கேட்டுகிட்டே இருப்ப, ஒன்றும் வேண்டாம்னு சொல்லுவேன். ஆனால் இன்றைக்கி நான் கேட்குறேன், எனக்கு அந்த பையனை உயிர்ப்பித்து கொடு. உடனே இவர் என்னுடைய நான் இது வரைக்கும் செய்த எல்லா புண்ணியத்துடைய பலன்களையும் நான் க இன்றைக்கி விட்டுறேன், இந்த பையனை ஒரு உயிர்ப்பித்து வேணும்ட்டு அவர் அவருக்கும் மேலே உள்ள ஒரு பரமசக்திகிட்ட வேண்டிட்டு அந்த அந்த குழந்தைக்கு உயிர்ப்பித்து கொடுத்தாருன்னு ஒரு கதை. இது தவிர இறந்து போனவன் திரும்ப வந்தாங்கிறது நம்ம சொல்லி இப்போ நிறைய விஷயங்கள் கேட்டிருக்கோமே தவிர அந்த புராணங்களில் எதுவுமே அப்படி ஒவ்வொரு நாயனார் வந்து ஒரு வீட்டில் வாழை இலை இருக்கும்போது பையன் இறந்து போகிறான், அந்த மாதிரி அவனுக்கு உடனே பாம்பை கூப்பிட்டு பண்ணுறாரு. இதெல்லாம் விஷயங்கள் தவிர கடவுள் விஷயங்களில் இந்த மாதிரி நடந்ததே இல்லை. கிருஷ்ணருடைய சொந்த மருமன் அடுத்த ரோ அடுத்த ரோவில் உட்காந்துட்டு சண்டை போட்டு செத்து போயிட்டுருக்கான். இவருக்கு தெரியாத விஷயமா? இவர் போய் உடனே காப்பாற்றி அவனை கொண்டு வர வேண்டாமா? அவனுடைய ஒய்ஃப் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா. ஸோ இதை காப்பாற்றுறது கூட இல்லையே. விதி முடிஞ்சால் எல்லாமே முடிஞ்சு போகும். அந்த விதி முடியாத வரைக்கும் என்னெல்லாம் செய்தோமோ நம்ம செய்ததாக நம்ம சொல்லிக்கிறோம். ஸோ நம்ம செய்தது எதுவுமே, எது நீ செய்கிறாயோ அது நீ செய்தது இல்லை, அது எங்கேயோ நடக்கிறது. அது செய்தவனும் நானே, செய்வனும் நானே, செய்யப்படுவனும் நானேன்னு சொல்லிட்டு முடிச்சிடுவார் அப்படின்னு சொல்லி எங்கள் சாமியார் சொன்னார். அதுதான் ஞாபகம் வருது. ஸோ இன்றைக்கி எது திடீர்னு நான் இப்படி புறப்பட்டு வருவேன் நான் எனக்கு நினைக்கல. சாமி நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் சொல்லும்போது நீங்கள் திருநெல்வேலிக்கு வரும்போது நம்ம சந்திச்சுக்குவோம் அப்படின்னீங்க. ஓ அப்படின்னு என்ன, அதுக்கு முன்னாடியே ஒரு ஒரு வாரத்துலேயே வரக்கூடிய பாக்கியம் எப்படி இருந்தது? ஸோ ஏதோ நம்ம மீறி ஒரு சக்தி எல்லா விஷயங்களையும் பண்ணுறது. எல்லாத்துடைய பலனும் நல்லபடியாக இருக்கணும், எல்லோரும் நல்லா இருந்தால் நல்ல விஷயம். ராம் ராம்.